நண்பர்களே, இன்றைய இறையுடல் ஒன்று உடலுக்கு கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இறையாற்றல் பகிரின் போது நம்ம தளர்வா இருந்து அதை வாங்கிக்கிறோம். அது கவனிங்க, நமக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றங்களை கவனிங்க. அது மென்மையான ஒரு விஷயமா இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு விதமாக அந்த உணர்வுகள் இருக்கலாம். வெறுமனை கவனிங்க, அதுல லைட்ஸ் போங்க. அது நம்மளுடைய தேவைகள் எல்லாம் நமக்குள்ள இருக்கிற இறையாற்றல் அறியும். அதனால நம்ம அதுக்கு எதையும் நம்ம கட்டாயப்படுத்தி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம தளர்வா இருந்தாவே போதும், இயல்பா இருந்தாவே போதும். நமக்குள்ள இருக்க ஆற்றல் நமக்கு தேவைகளை புரிஞ்சுக்கிறோம், தேவைகளை பூர்த்தி பண்ணுவோம். எனது என்பதற்கும் நான் என்பதற்கும் வித்தியாசத்தை நான் புரிஞ்சுக்கிட்ட வகையில உங்களுக்கு சொல்றேன். எனது என்பது நம்ம உடல், மனம், ஆன்மா, உயிர் எல்லாத்தையும் எனது அப்படிங்கிற கணக்குல நான் சொல்றேன். நான் என்பது நமக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மை. அப்ப நான்கிற அந்த இறைத்தன்மை எனதுங்கிற இந்த உடல், உயிர், ஆன்மா, மனத்தை எடுத்துக்கிறது மாதிரி நம்மளுடைய தேவைகளையும், பொருளாதார தேவையிலிருந்து உடல் ஆரோக்கிய தேவையிலிருந்து எல்லா தேவைகளையுமே உணர்ந்தது. அதே மாதிரி நம்மளுடைய இறை குணங்கள், அதாவது சக மனிதர்கள்ட்ட நம்ம பழகும் போது நம்ம வெளிப்படுத்த வேண்டிய இறை குணங்கள் அன்பா, அமைதியா, பொறுமையா, தைரியமா, உண்மையா, எளிமையா, கனிவா நம்ம செய்யும் போது அங்கேயும் அதே இறையாற்றல் இருக்குங்கிறத உணர்ந்து வெளிப்படுத்த வேண்டும். நமக்குள்ள இருக்கிற அதே இறையாற்றல் தான் எல்லா உயிர் உள்ளது, உயிர் இல்லாதது எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கு. நம்ம நமக்குள்ள இருக்கிற இறையாற்றலை சரியா புரிஞ்சு அதோட இணைஞ்சு இயல்பா செயல்படும் போது எல்லாமே நமக்கு ரெஸ்பாண்ட் பண்ணும். அது அதனுடைய படிப்பறிவு, அனுபவ அறிவு ரெண்டையும் தாண்டி அதுக்குள்ள இருக்கிற ஆற்றல் நமக்கு உதவியா இருக்கும். அதை நீங்க புரிஞ்சுக்க முடியும். கவனிங்க, நடைமுறை வாழ்க்கையில உங்களுக்குள்ள இருக்க ஆற்றலை பயன்படுத்துங்க. அது செயல்.